ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலர் யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. இன்னைக்கு ஆவணி வளர்பிறை பஞ்சமி வழிபாட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எந்த மாதிரி வழிபாடு இந்த பஞ்சமி நாளில் செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதன் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் ஆல் பட்டன் அழுத்துங்க. அப்போதாங்க நான் போடுற ஆன்மீக வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்தடையும். நம்ம கூப்பிட்ட குரலுக்கு உடனே ஓடி வந்து உதவி செய்யக்கூடிய தாய் உள்ளம் கொண்டவள் தாங்க வாராகி தாய். இவளை பார்த்தாலே போதும், அந்த தோல்வி கூட தோற்று போகுமாங்க. மண்ணுக்கு சொந்தக்காரியாக திகழ்பவள் இவள். அதனால தான் விவசாயம் சிறக்க, நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும்ட்டு நினைக்கிறவங்க இந்த நாளை வழிபடுவாங்க. இந்த தாயை நம்ம பஞ்சமி திதி அன்னைக்கு மனமுருகி உண்மையான பக்தியோட வழிபாடு செஞ்சோன்னா கேட்கும் வரங்களை எல்லாமே வாரி வழங்கி விடுவாங்க. அமாவாசை முடிஞ்சு 5வது நாள் வளர்பிறை பஞ்சமி திதிங்க. வளர்பிறை பஞ்சமினாலே ரொம்பவே ஸ்பெஷல் தாங்க. அதாவது நம்ம எல்லாமே பெருகணும், நம்ம வீட்டில் எல்லா வளங்களும் எல்லா செல்வங்களும் பெருக, வாழ்வில் படிப்படியாக நம்ம முன்னேற, வளர்பிறை நிலவு போல நம்மளோட வாழ்க்கை மேலும் வளர இந்த வளர்பிறை பஞ்சமி திதியை தவற விடாதீங்க. வாராகி அம்மனுக்கு பொதுவாகவே வழிபாடு செய்யக்கூடிய நேரம் பார்த்திங்கன்னா மாலை நேரம் தாங்க. 6:30 மணிக்கு மேலே. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட நம்ம வழிபாடு செஞ்சுக்கலாம். இது ரெண்டு நேரமும் எங்களால் முடியாதுங்க அப்படின்றவங்க ஒரு காலைல 10 மணிக்கு மேலே பஞ்சமி திதியில் நல்ல நேரம் பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. பொதுவாகவே நம்ம வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிடுவோம். நம்ம பஞ்சமி திதினா அதே மாதிரி சுத்தம் பண்ணிவிட்டு திருவுருவ படம் இருந்தால் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. முக்கியமாக சிகப்பு நிற பூக்கள், செவ்வரளி பூக்களாக இருந்தாலும் சரி, செம்பருத்தி பூக்கள் ஒன்று இருந்தாலும் சரிங்க. ஸோ உங்களால் முடிந்த பூக்களை வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. அப்படி இந்த பூக்கள் கிடைக்கலனா மல்லிகை பூ வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. நிறைய வாட்டி நான் சொல்கிறேன், சிலை வைத்திருப்பவர்கள் முக்கியமான கவனத்திற்கு 5 வகை அபிஷேக பொருட்களை அபிஷேகம் பண்ணணுங்க. சிலை வச்சிருக்கோம் அப்படின்னாலே நம்ம உடச்சிட்டு மட்டும் பூஜை பண்ணக்கூடாது. வரக்கூடிய பஞ்சமி திதி நாட்கள் இல்லாமல் மற்ற பண்டிகை நாட்கள்லையுமே அதுக்கு முந்தின நாளே 5 வகை அபிஷேக பொருட்களால் நம்ம சிலைகள் இருந்தால் அபிஷேகம் செஞ்சுட்டு வழிபாடு பூஜையெல்லாம் செய்யணுங்க. உங்ககிட்ட ஃபோட்டோ இல்லை அப்படின்னா ஒரு அகல் விளக்கை வைத்து கூட நம்ம வாராகி அம்மனா நினச்சிக்கலாங்க. இல்லைன்னா மஞ்சத்தூளில் பன்னீர் விட்டு பிசைஞ்சு மஞ்சள் பிள்ளையார் போல் பிடிச்சு வச்சு அதை வாராகி தேவியாக நினச்சி நீங்கள் வழிபடலாங்க. அந்த வெத்தலையின் மேலே மஞ்சளை பிடிச்சு வாராகி தாய்க்கு ஒரு குங்குமம் போட்டு வைங்க. அது பக்கத்தில் ஒரு விளக்கை ஏற்றி வைங்க. வாராகி தாய்க்கு மண்ணில் விளையக்கூடிய காய்கறிகளை வச்சு நம்ம வழிபடலாங்க. மரவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு அப்படின்றது நெய்வேத்தியமாக வைக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. இந்த 2 கிழங்கும் கிடைக்கலன்னா ஒரு உருளைக்கிழங்கையாவது நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாங்க.
எது வைக்கிறீங்களோ இல்லையோ, முக்கியமாக ஒரு டம்ளர் பானகம் வச்சுருங்க. அந்த பானகம் ரொம்பவே அம்மனுக்கு பிடித்தமானதுங்க. கருப்பு உளுந்தினால் செஞ்ச வடை வைக்கலாங்க. மிளகு சேர்த்த வடை வைக்கலாம். வெங்காயம் பூண்டை மட்டும் சேர்க்காதீங்க. கருப்பு மூக்கடலை வேக வச்சு வைங்க. வெள்ளை மொச்சையில் தேன் கலந்து வைங்க. மாதுளம் சுழைகள் வைக்கலாங்க. ஆவணி மாதம் எப்போ எந்த நாளன்று வளர்பிறை பஞ்சமி தேதி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 8ஆம் தேதி வருகிறதுங்க. என்னைக்கு திதி ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்று சனிக்கிழமை மாலை 3:40க்கு ஆரம்பிக்குதுங்க. முடிகிற நேரம் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை 5:15க்கு முடியுதுங்க. நீங்கள் எப்போ பூஜை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி மாலை வேளையில் 8 மணிக்கு மேலே பூஜை செய்கிறவங்க சனிக்கிழமை மாலை பூஜை செய்யுங்க. சில பேர் அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி வழிபாடு இருக்குது, எப்படி பஞ்சமி திதியும் நம்ம வழிபாடு செய்யலாம் அப்படின்னா தவறே இல்லைங்க. பிள்ளையார் கூட நம்ம வாராகி அம்மனையும் சேர்த்து வைத்து வழிபாடு பண்ணலாங்க. இல்லைன்னா நீங்கள் மறுநாள் காலையில் பிரம்ம முகூர்த்த பூஜை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வாராகி அம்மனுக்கு பூஜை பண்ணலாங்க. சனிக்கிழமை சாயங்காலம் செய்கிற மாதிரி இருந்தால் 6 மணிக்குள்ளே உங்களோட வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. இப்போது நீங்கள் சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை வீடு கட்டி அப்படியே பாதியில் நிற்கிது, அதை என்னால் முடிக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வழிபாட்டை செய்யுங்க. சொந்த வீடு கட்டுறதுனாலே ஒரு சாதாரண விஷயம் இல்லைங்க. அதுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வேணும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே அந்த வாய்ப்பும் கிடைச்சிடாதுங்க. ஆனால் சொந்த வீடு வாங்கவோ கட்டவோ நம்ம முயற்சி செய்யறதுல தப்பே இல்லைங்க. நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக வாராகி தாய் நமக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாங்க. நான் வீடு கட்டும்போது ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. நிறைய பிரச்சனைகள் வந்ததுங்க. நான் வாராகி தாயை மட்டும்தான் மனசில் நினச்சிக்கிட்டே வேண்டிகிட்டு இருந்தேன். டெய்லி விளக்கேற்றுவேன், வாராகி தாயோட மந்திரங்கள் ஸ்லோகங்கள் சொல்லுவேன். இன்றைக்கி நான் சொந்த வீடு கட்டி நல்லபடியாக இருக்கேங்க. எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொந்த வீடு வாங்க மேற்கொள்ளும் முயற்சியோடு சேர்த்து இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் வாராகி தாயும் நினச்சி வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் சொந்த வீடு கட்டும் பாக்கியம் கிடைக்குங்க. ஒரே ஒரு மண்ணகல் தீபம் ஏற்றுங்க, நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. ஒரு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அந்த ரூபாயை உள்ளங்கையில் வச்சு செவ்வாய் பகவானையும் குலதெய்வத்தையும் வாராகி தாயையும் மனமுருகி வேண்டி இந்த 5 ரூபாய் நாணயத்தை அந்த மண்ணகல் விளக்கில் போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து சொந்த வீடு கட்ட வேண்டும் என்ற வேண்டுதலையும் அம்பாளிடம் மனமுருகி வையுங்க. இந்த வேண்டுதல் செய்யும் பொழுது 108 அம்பாளோட போற்றிகளை சொல்லுங்க. நீங்கள் 108 கவுண்ட் உங்களுக்கு வரலை அப்படின்ற போது அதுக்கு முன்னாடியே ஒரு 108 மூக்கடலையை எண்ணி வச்சுக்கோங்க. 108 கற்பூரங்கள், 108 காயின்ஸு எடுத்து எண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக 108 போற்றிகள் நீங்கள் சொல்லுங்கள். சப்போஸ் உங்களுக்கு தெரியாது அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஃபோன்லேயோ இல்லை டிவிலேயோ அந்த 108 போற்றிகளை வச்சுட்டு நீங்கள் உட்காந்து பூஜை செய்யலாங்க.
அந்த காயினை நீங்கள் எப்போ விளக்கேற்றுறீங்களோ அந்த விளக்குலேயே varahi amman தாய்க்கு எந்த விளக்கேற்றினாலும் அந்த விளக்குலேயே போடுங்க. இல்லைங்க நான் தேங்காய் தீபம் ஏற்றி கொண்டிருக்கிறேன், வெற்றிலை தீபம் ஏற்றி கொண்டிருக்கிறேன், எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றி கொண்டிருக்கிறேன் அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. எந்த விளக்கு ஏற்றினாலும் அந்த விளக்குல இந்த 5 ரூபாய் காயினை போடுங்க. ஒரு விளக்குல அந்த ஒரு காயின் போட்டால் போதும். ஏன்னா நம்ம தேங்காய் தீபம் ஏற்றும் போது ரெண்டு விளக்கு போடுவோம். அப்படி போடும்பொழுது அந்த ஒரு தேங்காய் முடியில் மட்டும் அந்த 5 ரூபாய் காயினை நீங்கள் போடுங்க. அந்த 5 ரூபாய் காயினை நீங்கள் வாராகி தாய்க்கு பூஜை பண்ணும்போது எல்லாமே வச்சுக்கிட்டே இருங்க. நீங்கள் வீடு கட்ட முயற்சி எடுக்கும் பொழுது உங்களோட பூமி பூஜை போடும் பொழுது அந்த காயினோட ஒரு பகுதியை அந்த பூமி பூஜையில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா உங்களோட எண்ணம் ஆசைகள் எல்லாமே நிறைவேறுது. இல்லை அந்த காயினை அப்படியே வச்சுக்கிட்டு நீங்கள் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது அந்த ஹோமத்துலேயுமே அந்த காயினை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. உங்களோட வேண்டுதல் நன்றாக முடிவடையும் போது அந்த காசை எடுத்து நீங்கள் பீரோவில் வச்சுக்கலாங்க.
இந்த எளிய வழிபாட்டு முறையை தொடர்ந்து முயற்சியோடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக சீக்கிரமே உங்களோட வேண்டுதல் நிறைவேறுங்க.
அதே மாதிரி வாராகி தாயை நிறைய பேர் வழிபாடு செஞ்சு நிறைய பலன் அடைச்சிருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி பலன் அடைஞ்சவங்களா இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு உங்களோட கமெண்ட்ஸ் வந்துட்டு ரொம்பவே ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்க அப்படின்னா வாராகி அம்மனை பற்றி நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks friends, thank you so much.